குருவே துணை. நாம் இப்போதில் காண இருப்பது ஆகஸ்ட் மாதம் 2025 பலன் எவ்வாறு இருப்பது மேசராசி முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். முதலில் மேசராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்ணமலம் சேட்டு சோதரின் பணிவான வணக்கம். முதலில் மேசராசி அன்பர்கள், அரசு வேலை வேண்டுமா? அரசு வேலை கிடைக்க நாம் என்ன கோவில் சென்றிருந்தாலும் உடனே அது நிவர்த்தியாகும், தடைகள் விலகும். வாருங்கள், கடைசியில் சொல்கிறேன். இந்த பதிவை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த மாதம் கிரக அமைப்பை பார்த்து விடுவோம். ஆகஸ்ட் மாதம் மேசராசி அன்பர்கள், உங்கள் ராசிநாதன் கன்னிராசியிலும் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் குரு மிதுன ராசியிலும், கடகராசியில் புதன் சூரியனும், சிம்மத்தில் கேது பகவானும், அதேபோல் கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது பார்த்தோம்னாக்கா சூரிய பகவான் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். இதன் பலனாக நாம் ஒவ்வொரு ராசியும் எவ்வாறு இருக்க போவது வாருங்கள், விரிவாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி அமர்ந்திருப்பது இதுவரை தொழில் இல்லாதவர்களுக்கு ஒரு சிறந்த தொழில் அமையும். அதேபோல் ஒரு மேன்மை தரும். ஆரோக்கியத்திலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்ததெல்லாம் விலகி ஒரு பாதிப்பிலிருந்து விலப்பட்டு நன்றாக இருக்கும். எதிரி தொல்லை சற்று அதிகரித்து காணப்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உறவாடி கெடுப்பார்கள். ஏற்கனவே உங்களை கெடுத்தவங்களை எல்லாரும் நீங்கள் நன்கு அறிந்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் யாரிடமும் வம்பு தும்பு போகாமல், வாய் கொடுத்து எதுவும் மாட்டிக்காமல், நீங்கள் உண்டு நீங்கள் வேலையில் உண்டு இருங்க. எதிரிகளிடத்தில் கொஞ்சம் அக்கறையாக கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, தேவையில்லாமல் திடீர் திடீர்னு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைலாம் உருவாகும். அதனால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பார்த்து அளவாக கடன் வாங்குவது நல்லது. கடன் வாங்கும் பணத்தை வீண் செலவு செய்யாமல் அதை ஒரு நல்ல முறையில் வேறு இல்லாமல் செலவு செய்வது ரொம்ப சிறப்பு. ஆகவே எதிரி தொல்லை சற்று இருக்கும், கடன் தொல்லையும் சற்று இருக்கும், ஆரோக்கியம் மட்டும் சற்று மேம்படும். உங்கள் மேசராசி அன்பர்கள், உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியன் சுக்கிரன் குரு இருப்பது இவ்வளோ நாள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் இனிமேல் சற்று விலகி, காரியத்தடைகளை விலகி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கே கண் முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த இதுவரை நடந்த அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலமாக இந்த மாதம் வரப்போகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் ஏற்பட்ட அவமானமும் அதெல்லாம் விலகி உங்களுக்கு சற்று ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய குருநாதர் என்று நீங்கள் யாரை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, குரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பாங்க. அதுபோல் உங்களுக்கு குருநாதர் யார் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவர்கள் வழிபடுவதன் மூலமும் உங்களுக்கு ஒரு மேன்மை தரும். சரி, குருநாதர் யாருமே இல்லை எங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்களாக்கா ஒரு ஜீவசமாதி போங்க, ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காருங்க, தியானம் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வந்து தடைகளை விலகி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் காரிய தடைகள். அதுக்கே ஜீவசமாதி செல்வதும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு 4 சூரியன் புதன் இணைந்திருப்பது. சொத்தில் புது புது வம்பு தும்புலாம் வரும். கொஞ்சம் கவனமாக கையாளுவது நல்லது. இல்லைனாக்கா வழக்கு கேஸுன்னு போய் அலைய வேண்டியிருக்கும் பூர்வீக சொத்துக்காக. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. ஒரு நண்பர் மூலியமாகவும் ஒரு பெரியவங்க மூலியமாகவும் உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ணும்போது பூர்வீக சொத்தால் ஒரு அனுகூலம் ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் யாராவது இடம் வாங்குறேன்னு நினச்சாலும் ஒரு புதுசாக இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், எல்லாம் இடம் மாறணும், அந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்களா கூட மாதம் கடைசியில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வந்து அமையும். இடம் வாங்குறதுக்கு, இடம் மாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு நல்லா இருக்கும். ராசியில் 5 கேது பகவான் இருப்பது கொஞ்சம் பெண்கள் கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குழந்தை மாதமாக இருப்பாலும் கொஞ்சம் கவனமாகவும் அக்கறையாக இருக்க வேண்டும். புத்திரபாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாத கடைசியில் கொஞ்சம் ஆறுதல் விஷயங்கள் வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு வந்தால் ஒரு பெரிய பெரிய மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அதனால் கவனமாக அதில் கொஞ்சம் கையாளுவது நல்லது. நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பசங்க கேட்கவே மாட்டாங்க, எதிர்த்து எதிர்த்து நிற்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க வழியிலே போயிட்டு அவங்க மடக்கி பிடிங்க. உங்கள் பசங்க லவ் பண்ணுறாங்களா காதல் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதா திருத்தலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக கையாளுவது சிறப்பு. அவங்க போக்கிலே விட்டாலும் அவங்களே தானாக பிரிஞ்சிடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் படிப்பில் மந்தமாக இருக்காங்களா? போக போக சரியாகிவிடும். உங்கள் பிள்ளைகள் சம்பாரிச்சு கொண்டாந்து சோறு போட மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு காசு போட மாட்டேங்கிறாங்க, அவன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறான், அந்த சூழ்நிலைலாம் ஓடிங்க தான். ஸோ அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வருத்தப்பட வேண்டாம். பிள்ளைகள் உங்களை கவனிக்கலை என்று வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக போக போக சரியாகிவிடும். உங்கள் ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு 11இல் ராகு இருப்பது புத்து வழிபாடு மூலம் ஒரு சில லாபங்கள் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் உங்கள் நிலத்திலேயே சர்ப்பம் உலாத்திட்டு இருக்குது, இல்லை உங்கள் வீட்டை சுற்றி சர்ப்பம் உலாத்திட்டு இருக்குதா பாருங்கள். கண்டிப்பாக அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்துச்சுனாக்கா அது உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது. பயப்பட வேண்டாம் கண்டு அது ஒன்றும் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பக்கத்துணையாக நின்று உங்களுக்கு நல்லா நல்லதே செய்யும். அதே போல் உங்கள் வீட்டில் யார் வயசானவங்க இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய வருது. இருந்தாலும் தப்பு இல்லை. அவங்களுக்கு கவனிக்க கவனிக்க அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்க நீங்கள் நல்ல நிலையில் முயற்சி அடைவீங்க. முயற்சி உங்களுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும். வயதானவர்களை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி யார் இருந்தாலும் மேகராசிகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மேசராசி அன்பர்கள், மாணவர்கள், மாணவிகள் யாராவது விளையாட்டுத்துறையில் இருந்தால் ஆர்வமிக்க விளையாட்டுத்துறையில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அவார்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வரீங்க. விடாது முயற்சி பண்ணுங்கள். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏதோ ஒரு பொருள் கப்பு வாங்கிட்டு வருவீங்க. உங்களுக்கு ஒரு ஊருக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஒரு நல்ல பேர், சமுதாயத்துக்கு நல்ல பேர் உங்களுக்கு தேடி வரும். அதேபோல் திருமணம் ஆகாமல் இருக்கும் கன்னி பெண்கள், அதாவது பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தில் வரன் அமையும். பெண் பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் போட்ட அரசு மாப்பிள்ளை, யூனிஃபார்ம் போட்ட வேலை என்னென்ன இருக்குது இப்போ கவர்மெண்ட்டில், அந்த அரசு மாப்பிள்ளை உங்களுக்கு வருவாங்க. அதே போல் பெண் பிள்ளைகள் யாராவது போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்களா, அதுவும் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு நான் கடைசியில் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அது செய்யுங்களா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். வேலையில் இருப்பவர்கள் ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டீங்களாலும் இந்த மாதத்தில் வாய்ப்பு தேடி வருது, பயன்படுத்திங்க. அதிகாரிகளோ கூட நிருபர்களோ, அதாவது உடன் வேலை செய்யும் நண்பர்கள் உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் பக்குவமாக கையாள வேண்டும். முக்கியமாக லஞ்சம் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. அரசு வேலையில் இருப்பவர்கள் லஞ்சத்தை எந்த அளவு தவிர்க்கிறோமோ அந்த அளவு ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாடு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு முயற்சி, வெளிநாட்டிலேருந்து வரவங்க இல்லை வெளிநாட்டில் ஒரு பண உதவி, பொருள் உதவி உங்களுக்கு தேடி வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதாவது இருந்தால் சொத்தில் அதுவும் முடியும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது சிக்கல் இருந்தாக்கா கொஞ்சம் கண்டிஷனாக கையாளுங்க, சிக்கனமாக கையாளுங்க, பேச்சுவார்த்தை கையாளுங்க. உங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு உருவாகும் பார்ட்னர்ஷிப் உள்ள. அதனால் கொஞ்சம் கவனமாக கையாளுவது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதே நடக்காதா, வாழ்நாள் போராட்டம் இப்படி தான் நடந்துருக்குமா என்று நீங்கள் எதிர்பார்த்து போராடி கொண்டிருக்கும் ஒரு நல்ல தருணம் வாழ்க்கை இந்த மாதத்தில் வரும். ஆண்டவனே என்னை சோதித்தது போதும், இனிமேல் என்னை ஆளை விடு, நல்லது நடக்கட்டும்னு வேண்டிக் கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் வரும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி, நல்ல நடக்கும். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிறதுனால ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கு அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். போயிட்டு சென்று அதனால் கொஞ்சம் சுப விரயம் நிறைய உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மேசராசி அன்பர்கள் சொன்ன மாதிரி ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு ரகசியம் ஒரு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒன்றும் இல்லை. சிவன் கோயில் சென்று, அதாவது இரவில் பள்ளி அறை பூஜை நடக்குது இல்லையா, அந்த பூஜையில் கலந்துட்டு வாங்க. கலந்துட்டு வந்துட்டு காலையில் போயிட்டு அந்த பள்ளி அறை பூஜையில் நைட்டு போட்டிருந்த பூ மாலை இருக்கும், சிவன் கோயிலில் போட்டிருக்க சிவன் மாலை போட்டிருக்க அந்த பூ மாலையை நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த பூ மாலையை தண்ணியில், ஓடும் நீரில், ஆற்றுங்கரையில், ஆற்றில் தண்ணியிலையோ அதை விட்டுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு அரசு வேலை 3 மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி அவர் காட்டுவார், கண்டிப்பாக கிடைக்கும். 90 நாள் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் அரசு வேலைக்கு ஒரு வாய்ப்பை தேடிக்கொள்ளுங்கள். அனைத்தும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.